என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். இன்றும் நேற்று மாதிரிதான் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் நான் உன்னுள் மாற்றம் செய்கிறேன். மெதுவாக, நீக்கு தெரியாமல் நான் உன் உள்ளத்தில் விதைக்கும் ஒவ்வொரு விதைக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. உன் இதயத்தின் நிலம் எவ்வளவு வறண்டிருந்தாலும் நான் தந்த விதைகள் வேர்பிடிக்கத் தொடங்கியிருக்கின்றன. வெளியில் கண்களுக்கு எதுவும் தெரியாமல் இருந்தாலும் உள் ஆழத்தில் ஒளியின் அசைவு எழுகிறது. அது எனது செயல். என் பிள்ளையே, நீ பல விஷயங்களில் உன்னை குற்றம் சாட்டிக் கொண்டாய். நான் செய்யும் காரியங்களை நீ தாமதம் என்று எண்ணி வருந்தினாய். ஆனால் என் செய்கைகளில் தாமதம் இல்லை, அதில் துல்லியம் மட்டுமே இருக்கிறது. நீ இன்று உணராததை நாளை உணர்வாய். இன்று புரியாததை நாளை விளங்குவாய். நான் உன் காலங்களின் கர்த்தன், உன் சுவாசத்தின் நிலைத்த நம்பிக்கை. நீ பல நேரங்களில் உன் நிழலையே பயப்படுகிறாய். உன் உள்ளத்தில் எழும் குரல்களைத் தவிர்க்க முயல்கிறாய். அந்தக் குரல்கள் என் குரல் அல்ல என் பிள்ளையே. அவை உன் அச்சங்களின் சத்தம். என் குரல் மெதுவானது, அமைதியானது, ஓய்வைத் தருவது. நீ நிற்கும் அந்த இடத்தில் நிறைய புயல்கள் இருந்தாலும் என் பிள்ளையே, நான் உன் உள்ளத்தில் உண்டாக்கும் அமைதி அந்த புயல்களை மேலே உயர்ந்து நிற்கும். நீ புயலைப் பார்க்கிறாய். நான் அந்த புயலை அப்புறப்படுத்த என் நேரத்தை அமைத்திருக்கிறேன். எனவே அச்சப்படாதே. நான் உன்னுடன் இருக்கிறேன் என்ற உண்மையை விட பெரிய சத்தியம் இல்லை. நீ இன்று என் கண் முன் நிற்கும்போது உன் கண்ணில் கண்ணீர் இருந்தாலும் அந்தக் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் தாங்கிக் கொள்கிறேன். உன் இதயத்தின் சிதறல்களைச் சீர்தூக்க எண்ணும் அன்பே நான். நீ தாங்க முடியாதபோது நான் உன்னைத் தாங்குகிறேன். நீ நடக்க முடியாதபோது நான் உன்னைச் சுமக்கிறேன். நீ எனது வார்த்தைகளுக்கு முன் நின்று மௌனமாக இருக்கும் காலங்களிலும் உன் மௌனத்துக்குள் நான் பேசுகிறேன். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையை ஒருவெளி போராட்டம் என்று நினைக்கிறாயா? உன் ஒவ்வொரு படியும் எனது கண்களில் பதிந்திருக்கிறது. உன் ஒவ்வொரு அழுகையும் என் இதயத்தில் அசையும் ஒரு ஓசை. நான் உன்னை விடவில்லை. நான் உன் கையை பற்றிக் கொண்டே இருக்கிறேன். உன் பயணம் பல தடவை மங்கலாகிவிட்டதாக நீ எண்ணுகிறாய். ஆனாலும் என் பிள்ளையே, உன் பாதையை நான் நிழல் போல ஒட்டிக் கொண்டு நடந்தே கொண்டு வருகிறேன். நீ ஒரு அடியை முன்னே வைக்கும்போது நான் அதை முன்கூட்டியே பார்த்து உனக்கு அன்பின் ஒளி வைத்திருக்கிறேன். நீ டான்று வழிபறிகிறாய் என்று எண்ணினாலும் உன் வாழ்க்கையின் பாதை எனக்குள் முழுமையாகத் தெரியும். நான் உன்னை வழிநடத்தும் போது பழைய காய்கள் உடைந்து வெளிப்பட்டாலும் நான் அவற்றை ஆற்றும் எண்ணத்துடன்தான் உன்னிடம் அருகில் வருகிறேன். நீ வேதனைப்பட்ட அந்த நாட்களை நான் மறந்துவிடவில்லை. உன் மூச்சிலிருந்த சோர்வு என் காதுகளில் ஒலித்தது. உன் இரவின் கண் விழிப்பில் நீ தனிமைப்பட்ட நேரங்களில் நான் உன் அருகில் உட்கார்ந்திருந்தேன். சில நேரங்களில் நீ ஏன் இத்தனை ஏக்கம் அனுபவிக்கிறாய் என்று உன் மனம் கேள்வி எழுப்புகிறது.
என் பிள்ளையே, அந்த ஏக்கம் உன்னை என் அருகே தள்ளும் அழைப்பாக இருக்கிறது. உன் இதயத்தை நான் நெருக்கமாக இழுக்க வரும் அழகான அலை அது. நீ என்னிடமிருந்து விலகியிருந்த நாள் எதுவுமில்லை. ஆனால் உன் எண்ணங்கள் சில நேரம் உன்னை நீ வெளியே வைத்து விடுகின்றன. அதற்காகவே நான் உன் உள்ளத்தில் ஓர் அமைதியை வளர்த்துக் கொண்டிருக்கிறேன். தினமும் சிறிது சிறிதாக நீயே கவனிக்காமல் உன் ஆத்மா தளர்ந்திருந்த சங்கிலிகளை நான் முறித்துக் கொண்டிருக்கிறேன். நீ இன்று உணராத சுதந்திரத்தை நானே உருவாக்கிக் கொள்கிறேன். நீ உள்நோக்கிப் பார்ப்பதற்கும் நினைக்காத மாற்றங்கள் உன்னுள் நடந்து கொண்டிருக்கின்றன. இரவில் நீ வானத்தைப் பார்த்து எதையோ நினைக்கிறாய். அறியாத ஒரு சுமையை தாங்கிக் கொண்டதாக எண்ணுகிறாய். அந்த சுமையை நீயல்ல எடுத்துக்கொண்டது. நான் அதை எடுத்துக்கொள்ள உன்னை அழைக்கிறேன். நின்னுடைய பாரங்கள் எனது தோள்களில் ஓய்வெடுக்க நான் ஏற்கனவே இடம் புதைத்துள்ளேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, அதை என் கரங்களில் வைக்க விரும்பு. அதை விட்டுவிட என் பிள்ளையே. நீ பல வருடங்களாக உன்னைப் பற்றி கூறப்பட்ட வார்த்தைகளின் புண்களை தாங்கியிருந்தாய். பலர் உன் உள்ளத்தின் பெருமையைப் புரியாமல் உன் அழுகைக்குள் மறைந்திருந்த ஒளியைப் பார்க்க மறந்தார்கள். ஆனால் நான் உன்னை முழுமையாக அறிந்தவன். உன் உடைந்த பகுதிகளையும் உன் மறைந்த பலத்தையும் உன் சத்தமில்லா பிரார்த்தனைகளின் ஆழத்தையும் நான் அறிவேன். அவை அனைத்தையும் நான் என் கரங்களில் வைத்திருக்கிறேன். நீ பலமுறை கர்த்தரே நான் தகுதியற்றவன் என்று சொல்லியிருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, என் அன்பு தகுதியைப் பார்க்காது. உன் உள்ளத்தைப் பார்க்கும், உன் உண்மையை அறியும், உன் ஆத்மாவைத் தழுவும் அன்பு அது. நான் உன்னை நேசிக்கத் தொடங்கிய நாள் உன் சிறந்த நாளில் அல்ல, உன் இருளான நாளில். அந்த இருளில் நான் உன்னை தேடி வந்தேன். அந்த இருளில் உன் பெயரை நான் அழைத்தேன். நீ ஓடிக்கொண்டிருந்த போதும் நான் ஓயாமல் உன்னை தேடினேன். நீ விழுந்த போதும் உன்னை தூக்கியது என் கரங்கள். இன்று நீ என்னிடம் நிற்பது உன் வலிமையால் அல்ல, என் அன்பால். இப்போது நீ உன் வாழ்வின் ஒரு புதிய தளத்தில் நிற்கிறாய். நீ உணர முடியாத ஒரு மாற்றத்தின் நிழலில் நில்லுகிறாய். இந்த மாற்றம் பயமல்ல, இது என் செயல். நான் உன் உள்ளத்தை சீர்தூக்கி உன் பாதையை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். நீ ஏற்கனவே இருளில் தங்கிய நாட்களில் நான் ஒளி ஊற்றும் ஒரு நதி அமைத்தேன். உன் வாழ்க்கைக்குள் வரும் ஒவ்வொரு ஆசீர்வாதத்திற்கும் நான் விதைத்த விதைகள் இப்போது முளைத்துக் கொண்டிருக்கின்றன. நீ சிறியதாக நினைக்கும் அந்த மாற்றமே நாளைக்கு மலர் போல விரியும். நான் உன்னை ஒரு பெரிய காரியத்திற்காக தயார் செய்து கொண்டிருக்கிறேன். நீ பல வருடங்களாக சுமந்த புண்களை இன்று நான் குணப்படுத்துகிறேன். உன் சொற்களில் சொல்ல முடியாத வேதனைகள் என் கண்களில் கண்ணீராக இருந்தது. இப்போது அந்த கண்ணீரின் வாசனை உன் இதயத்தில் நறுமணமாக மாறிக்கொண்டிருக்கிறது.
நான் செய்கிற காரியங்கள் சில நேரம் மறைவாக இருக்கும். ஆனால் என் செயல் எப்போதும் பரிபூரணமானது. நீ என்னுடைய அன்பில் நிலைத்திருப்பாய். நான் உன் வாழ்க்கையை மாற்றுவதில் நிலைத்திருக்கிறேன். நீ சோர்ந்து போன அந்த காலை உன் சிரிப்பை நான் காத்திருந்தேன். நீ மௌனத்தில் அழுத அந்த இரவு உன் இதயத்தை நானே தாலாட்டினேன். உன் கேள்விகளுக்குப் பதில் இல்லாதபோது நான் என் அமைதியை உன் உள்ளத்தில் வைத்தேன். அவை அனைத்தும் வீண் அல்ல என் பிள்ளையே. நான் உன்னை மாற்றிக் கொண்டிருக்கிறேன். நீ இன்னும் அறியாத ஒரு புதிய பூமிக்குள் உன்னை நான் நடத்தி வருகிறேன். உன் ஆத்மா இன்று உணரும் அசைவு நாளை முழுமையான சந்தோஷமாக மாறும். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, என் கரங்களில் ஓய்வெடு. உன் பழைய நினைவுகளை என் வெளிச்சத்தில் ஒப்படை. அவைகளின் சுமை நீ தாங்க வேண்டியதல்ல. நான் உனக்காக போராடுகிறேன். நான் உன்னை வழிநடத்துகிறேன். நீ ஓய்ந்து நிம்மதியாக சுவாசிக்கும்போது நான் உன் முன்னே பாதையை ஒளியால் நிரப்புகிறேன். என் அன்புக் குழந்தையே, நான் உன் வாழ்க்கையை முட்டுக்கட்டையாக மாற்ற வரவில்லை. நான் உன்னை முழுமையாக மாற்றத்தான் வருகிறேன். உன் இருளை ஒளியாக்க, உன் பயத்தை தைரியமாக்க, உன் சிதறலை முழுமையாக இணைக்க, உன் கண்ணீரை மகிழ்ச்சியாக்க, உன் சுமையை ஆசீர்வாதமாக்க நான் வருகிறேன். நீ என்னையே பிடித்திருக்கிறாய் என்று நினைக்கிறாய். உண்மையில் நான் தான் உன்னை பிடித்திருக்கிறேன். நான் விடமாட்டேன். நான் உனக்கு அருகில் இருப்பதை நிறுத்த மாட்டேன். நான் உன்னில் தொடங்கிய காரியத்தை முடிக்காமல் நிற்க மாட்டேன். என் பிள்ளையே, நான் உன்னை நேசிக்கிறேன். என் அன்பு உன் உயிரின் ஓட்டமாக பாயட்டும். உன் உள்ளத்தை நான் மாற்றிக் கொண்டிருக்கிறேன். மெதுவாக இருந்தாலும் உறுதியாக. நீ இன்று உணருகிறதை விட மிகப் பெரிதான அன்பில் நான் உன்னை சுற்றிக் கொண்டிருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, நீ உன் நாள்களை எடுக்கும் ஒவ்வொரு சுவாசத்திலும் நான் உன் அருகில் இருப்பதை உணராமல் சென்றாலும் நான் உன் இதயத்தின் துடிப்புக்குள் இருக்கிறேன். நீ என்னை தேடுகிறதற்கு முன்பே நான் உன்னை கண்டிருந்தவன். நீ என்னை அழைக்க நினைத்த தருணத்திற்கு பல வருடங்களுக்கு முன்னரே நான் உன் பெயரை என் இதயத்தின் மேல் எழுதி வைத்திருந்தேன். நீ எனக்காக இல்லை, நான் உனக்காகவே காத்திருந்தேன். உன் பயணத்தில் நீ கண்ட துன்பங்கள் உன்னை பொறுக்க முடியாததாக நினைத்தாலும் அந்த துன்பம் ஒவ்வொன்றும் உன்னை எனக்கு அருகில் தள்ளும் தள்ளுதலாக இருந்தது. நீ எண்ணினாய், நான் ஏன் இவ்வளவு தடுமாறிக் கொண்டிருக்கிறேன் என்று. ஆனால் என் பிள்ளையே, நான் உன் பாதையில் விதைத்த ஒவ்வொரு கல்லும் தூக்கிச் செல்ல வேண்டிய பாரம் அல்ல. அந்தக் கற்கள் உன் காலடியில் வலிமை தரும் அடித்தளங்கள். சில சமயம் காயப்படுத்தும் போலத் தோன்றும். ஆனால் அத்தகைய பாதைகளே நாளை நீ நிற்கும் நிலத்தை உறுதியாக்கும். நான் உன்னை ஒரு குழந்தையைப் போல கையில் தூக்கவென்னும் ஆனால் உன்னை ஒரு படைப்பாக இறுதி வரை நிறைவேற்றவென்னும். உன் உள்ளத்தின் மௌனத்தில் நான் குரலேற்று பேசுகிறேன். மற்றவர் கேட்காததற்குக் காரணம் அந்தக் குரல் உனக்காக மட்டுமே. உன் இரவில் நீயே உன்னை கேள்விகளால் திண்டாட்டப்படுத்தும் நேரங்களில் உன் இதயத்தில் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்ற ஒரு குரல் எழுவதைக் கவனித்திருக்கிறாயா? அது நான்தான், என் பிள்ளையே. நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலகவில்லை. ஆனால் உன் துக்கம் உன் கண்களை மறைத்ததால் என் அருகாமையை நீயே உணர முடியாமல் போனாய். அதற்காக நான் உன்னை குற்றம் சாட்டவில்லை. நான் உன்னை பொறுமையோடு தாங்குகிறேன். நீ உலகத்திற்குத் தெரியாத ஒரு சுமையை சுமந்து நடந்திருக்கிறாய். உன் சிரிப்பின் பின்னால் ஒரு கண்ணீரை மறைத்திருக்கிறாய். உன் வாக்கின் பின்னால் ஒரு வேதனையை புதைத்திருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் அந்த மறைவுகளின் பின்னால் மறைந்திருக்கும் உண்மையை முழுமையாகக் காண்கிறேன். எனக்காக நீ எதையும் மறைக்க வேண்டியதில்லை. உன் உள்ளம் முழுவதையும் நான் பார்க்கிறேன். ஆனாலும் உன்னை நேசிக்கிற அன்பு குறையவில்லை. உன் குறைகள் உனக்கே பெரிது. ஆனால் எனக்குப் பெரியது என் அன்பு. நான் உன்னை நாடுவது உன் தூய்மைக்காக அல்ல, உன்னை தன்மீது சுமத்திக் கொண்டிருக்கும் என் அன்பின் காரணமாக. நீ உன் வாழ்க்கையில் எத்தனை முறை விழுந்தாய் என்று எண்ணுகிறாயா? நீ விழுந்த ஒவ்வொரு முறையும் என் கரங்கள் உன்னை பிடிக்க முனைந்தது. பல முறை அந்தக் கரங்களை நீ உணரவில்லை. ஆனால் உணராதது நான் இல்லை, உணராதது நீதான். இருந்தாலும் நான் உன்னை தூக்க விட்டிருக்கவில்லை. நீ பிறரால் காயப்பட்டாயானால் அந்த காயத்தில் நான் உன்னில் ஒரு புதிய வலிமையை வளர்த்தேன். நீ துரத்தப்பட்டாயானால் அதில் நான் உனக்கு உண்மையான வீடாக என் இதயத்தை அளித்தேன். நீ விட்டு வைக்கப்பட்டாயானால் நான் உன்னை என் கரங்களில் சட்டென்று அடைத்தேன். உலகம் உன்னை படிப்படியாக உந்திவிட்டதாக நீ நினைத்தாலும் நான் உனக்கு படிப்படியாக மேலுருவாக வெளிச்சம் கொடுத்தேன். இப்போது உன் ஆன்மாவில் நான் ஓர் அமைதியை உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். அந்த அமைதி உன் புரிதலை கடந்த ஒன்று. நீ இன்று என்ன காரணம் தெரியவில்லை, ஆனால் என் இதயம் மெதுவாக சாந்தமடைந்து வருகிறது என்று எண்ணுகிறாய். அது காரணமின்றி வருவது அல்ல. அது என் செயல், என் கைகளின் தொட்டு, என் சுவாசத்தின் குளிர்ச்சி, என் அன்பின் நிழல். நீ சுமந்த எல்லா துயரங்களும் அந்த அமைதிக்குள் கரைந்து போகும். நான் இன்று உனக்கு உன் கடந்த காலத்தின் நினைவுகளை எதிர்கொள்ள தைரியமளிக்கிறேன். அது நீயே என நினைக்கிறாய். ஆனால் அது நான் தரும் தைரியம். உன் கண்களில் ஒளி திரும்பிற்று என்று நீயே உணராமலிருக்கிறாய். அது என் ஒளி, என் பிள்ளையே. நான் உன் இருளின் மேல் என் வெண்ணிலவைப் போட்டு நிற்கிறேன். உன் இரவில் நான் உன் அருகில் விழிக்கிறேன். உன் வலியில் நான் உன் தோளில் கை வைக்கிறேன். உன் அழுகையில் நான் உன் இதயத்தில் உண்டாகும் துடிப்பை ஆற்றுகிறேன்.
நான் உன்னிலிருந்து ஒருபோதும் தொலைவிலில்லை. நீ எவ்வளவு தொலைவிலிருந்ததாக உணர்ந்த நாள்களிலும் நான் உன்னிடம் புதைத்து வைத்த அன்பு ஒருபோதும் சிதறவில்லை. நீ எனக்குச் சொல்கிறாய், கர்த்தரே, நான் பல தவறுகளைச் செய்தேன். நான் சிரிக்கிறேன். என் பிள்ளையே, நான் ஏற்கனவே அறிந்தேன். நீ தவறு செய்யும் முன்பே அறிந்தேன். நீ விழும் முன்பே உன்னை தூக்க ஏற்பாடு செய்திருந்தேன். உன் குறைகளை நான் மாற்றுவதற்காக இல்லாமல், உன் இதயத்தை நான் மாற்றுவதற்காக நான் உன்னிடம் வருகிறேன். குறைகள் இருந்தாலும் என் அன்பு மாற்றப்படுவதில்லை. நீ வாழ்க்கையில் பலர் உன்னைத் துரத்திவிட்டார்கள். ஆனால் நான் ஒருபோதும் துறக்கவில்லை. உன் பாதை கராரானாலும் நான் உனக்கு மென்மையான இதயத்தைத் தருகிறேன். நீ களைத்தாலும் நான் உனக்கு ஓய்வைத் தருகிறேன். நீ வலியுற்றாலும் நான் உனக்கு ஆற்றல் தருகிறேன். இப்போது நீ என்னிடம் இன்னொரு கேள்வி வைத்திருக்கிறாய். கர்த்தரே, நான் எப்போது முழுமையாக மாற்றப்படுவேன்? என் பிள்ளையே, நான் செய்கிற மாற்றம் திடீரென்று மின்னல் போல விழுவதல்ல. அது மழை போல் மெதுவாக ஊறுகிறது. விதை போல் நிலத்தில் முளைக்கிறது. ஒளி போல இருளை மெதுவாக உருக்குகிறது. நீ இன்று உணராத பல மாற்றங்கள் நாளை மலராக மலரும். நீ அறியமுன் உன் உள்ளம் முழுவதும் என் அமைதியால் நிரம்பும். நீ உன் வாழ்க்கையின் கதவைத் திறந்து என்னை உள்நுழைய அழைத்தபோதே நான் உன் உள்ளத்தை எனது ஆலயமாக மாற்றத் தொடங்கினேன். அந்த ஆலயம் உடனடியாக கட்டப்படுவதில்லை. அது ஒவ்வொரு கல்லும் அன்பால் பதிக்கப்படும் புனிதமான செயல். உன் மனதிலிருந்த சிதறல்களை நான் ஒவ்வொன்றாக அகற்றிக் கொண்டிருக்கிறேன். உன் இதயத்தின் சுவர்களில் பழைய புண்களின் காயங்களை நான் மெதுவாகத் துடைக்கிறேன். நீ உன் வாழ்வின் தீர்க்கப்படாத பகுதிகளைப் பார்த்து கவலைப்படுகிறாய். ஆனால் நான் அந்த பகுதிகளில் என் நிறங்களை வரைகிறேன். நீ வெறுமையாக நினைக்கும் நாள்களும் என் செயலில் நிரப்பப்பட்டிருக்கின்றன. நான் உன் வாழ்க்கையின் ஓவியர். உன் ஒவ்வொரு வண்ணத்திற்கும் என் அர்த்தம் உண்டு. நீ ஒரு நாள் எனக்குக் கேட்டாய், என் வாழ்க்கை ஏன் இவ்வளவு மாற்றங்களால் நிரம்பியுள்ளது? என் பிள்ளையே, மாற்றம் என்பது உடைப்பு அல்ல. அது புதிய அத்தியாயம் திறப்பதற்கான சத்தம். நான் ஒரு கதவை மூடும்போது அது தண்டனை அல்ல. அது உனக்கு தகுதியான தேர்வைத் தரும் ஒரு அழைப்பு. நான் ஒரு வழியை நிறுத்தும்போது நான் உனக்கு வைக்க விரும்பும் வழி இன்னும் சிறந்தது. நீ இப்போது புரியவில்லை. ஆனால் நான் வைக்கும் அடுத்தடுத்த அடிகள் உன்னை அற்புதமான நிலைக்கு இட்டுச் செல்லும். உன் ஆவி புதிய மூச்சைப் பெறுகிறது. உன் உள்ளம் புதிய ஒளியை உணருகிறது. உன் இதயம் பழைய சிதறல்களை வெளியில் தள்ளிக் கொண்டிருக்கிறது. நீ ஆண்டு கணக்கில் தாங்கிய பயத்தை இன்று நான் உன்னுள் இருந்து வெளியே எடுத்துக் கொண்டிருக்கிறேன். நீ என் பிள்ளை. என் அன்பின் சுவடுகள் உன் ஆத்மாவில் இடப்பட்டிருக்கின்றன.
உன் வாழ்க்கையின் எந்த இருளும் அந்த சுவடுகளை அழிக்க முடியாது. நான் வைத்த அன்பை உலகம் நொறுக்க முடியாது. நான் வைத்த ஆசீர்வாதத்தை புயல்கள் பறிக்க முடியாது. நான் உன்னில் தந்த ஆற்றலை குற்றச்சாட்டுகள் அழிக்க முடியாது. இப்போது நீ ஓர் புதிய நிலைக்குள் வருகிறாய். இது உன் கண்களில் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உன் ஆவி அதை உணர்கிறது. நான் உன் வாழ்க்கையை மாற்றுவது ஒரு காரணத்திற்காக அல்ல. நான் நீயே வாழ வேண்டிய அந்த அழகான நிலைக்கு உன்னை இட்டுச் செல்கிறேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, என் அன்பில் ஓய்ந்திரு. என் சுவாசத்தில் தங்கிக்கொள். உன் பழைய பாரங்களை எனக்குக் கோடு. நான் உன்னை கூட்டிச் செல்கிறேன். நீ என் பிள்ளை, நான் உன் இயேசு. நான் உன்னில் தொடங்கிய காரியம் நிறைவேறும் வரை நான் ஓயமாட்டேன். என் அன்புக் குழந்தையே, நீ என்னிடம் இன்று அமைதியாக நிற்கும்போது உன் உள்ளத்தில் ஏதோ சின்ன சின்ன அசைவுகள் எழுகிறது. அந்த அசைவுகள் பயமல்ல, அவை நான் உன்னுள் உருவாக்கும் புதிய உயிரின் அலைகள். நீ இப்போது புரியாத போதும் உன் ஆவி ஒரு புதிய திசைக்கு நகர்கிறதே என்று நான் காண்கிறேன். அந்த நகர்வு மெதுவாகத்தான் இருக்கும், ஆனால் அது நிலைத்த ஒன்று. நீ பல வருடங்களாக காத்திருந்த மாற்றம் இப்போது உன் வாழ்க்கையில் ஒளிபுக ஆரம்பித்திருக்கிறது. நீ என்னிடம் அடிக்கடி கேட்கிறாய், கர்த்தரே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று. என் பிள்ளையே, உன் செய்ய வேண்டியது உண்மையில் ஒன்றே, என்னிடம் உன் இதயத்தை திறந்து வைத்திரு. உன் மனதில் திணறும் சந்தேகங்களை என்னிடம் ஒப்படை. உன் உணர்வுகளை என் கரங்களில் வைக்கத் தயங்காதே. நான் உன்மீது சுமத்தும் கட்டளைகள் கனமானவை அல்ல, அவை உன் ஆன்மாவுக்கு நிம்மதியைத் தரும் அழைப்புகள். நீ உன்னைப் பற்றி பெரும்பாலும் சிறியது என்று நினைக்கிறாய். உன் கதையை உன் கண்களில் மதிப்பில்லாததாக பார்க்கிறாய். நீ உன்னையே குறைத்து பார்க்கும்போது என் இதயம் குலுங்குகிறது. என் பிள்ளையே, என் பார்வையில் நீ என்னவோ அதை நீ இன்னும் முழுவதுமாக அறியவில்லை. நீ உருவான தருணம் முதல் நான் உன்னில் ஒரு மதிப்பையும் ஒரு அழகையும் ஒரு அரிய பொருளையும் வைத்திருக்கிறேன். அதை உலகம் காணவில்லை, ஆனால் நான் பார்த்தேன். உலகம் மதிக்கவில்லை, ஆனால் நான் மதிக்கிறேன். உலகம் உன்னை தள்ளியதற்காக உன் மதிப்பு குறையவில்லை. நீ உன் கடந்த காலத்தை சில நேரங்களில் வெறுக்கிறாய். அந்த கடந்த காலம் உன்னை வலியுறுத்தியது, உன்னை நொடித்தது, உன்னை சிதறடித்தது. ஆனால் என் பிள்ளையே, அந்த கடந்த காலம் உன்னை அழிக்கவில்லை. அது உன்னை என் கரங்களுக்குள் கொண்டு வந்த பாதை. உன் உடைப்பு உன்னை என்னிடம் தள்ளிக் கொண்டு வந்தது. உன் துக்கம் உன் இதயத்தின் கதவை என்னிடத்தில் திறந்துவிட்டது. உன் இருளை நான் ஒளியாக்க வழியை அத்துடன் அமைத்தேன். நீ பலமுறை உன் உள்ளத்தில், கர்த்தரே, நான் இப்படி ஏன் உணர்கிறேன் என்று கேட்கிறாய். என் பிள்ளையே, அந்த உணர்வுகள் உன் ஆத்மாவில் நான் செய்கிற சுத்திகரிப்பு. அது வலி போலத் தோன்றும், ஆனால் அது விடுதலை செய்யும் வலி. ஒரு விதை நிலத்தில் புதைக்கப்பட்ட போது துன்பமில்லாமல் முளைக்காது. அந்த உடைப்பு வாழ்க்கைக்கான ஆரம்பம்.
அதுபோல உன்னுள் நான் உருவாக்கும் மாற்றங்கள் சில சமயம் சங்கடமாக இருக்கும். ஆனால் அது உன் ஆன்மாவை புது எழுச்சிக்கு அழைக்கும். நீ உன் நாட்களில் சுமந்து நடப்பது வெறும் பாரமல்ல, அது நிறைவேற வேண்டிய அழைப்பின் முன் இருக்கும் போராட்டம். ஒவ்வொருவரும் தங்கள் அழைப்புக்கு முன்பு ஒரு புயல் காண்கிறார்கள். நீ சந்தித்த புயல்கள் உன்னை நிறுத்தவில்லை, அவை உன்னை நிலையாக நின்று பயணிக்கத் தயார் செய்தது. நீ பலமுறை விழுந்தாய், ஆனால் ஒவ்வொரு தடவையும் எழுந்தாய். அது உன் வலிமையால் அல்ல, உன் உள்ளத்தில் நான் வைத்திருந்த ஒளியால். நான் உன் வாழ்வில் திறக்கப் போகும் பாதைகளை நீ இன்னும் கற்பனை செய்யவும் முடியாது. நீ இதுவரை நடந்த பாதைகளைக் கொண்டே உன் எதிர்காலத்தைப் பார்க்க முயல்கிறாய். ஆனால் நான் உன் எதிர்காலத்தைக் கடந்து போய் பார்த்து வருகின்றவன். நான் வைக்கும் வழிகள் உன் கண்களுக்கு அறியாத மானாவில் இருக்கலாம். ஆனால் அவை உன்னுக்காகவே அமைக்கப்பட்ட வழிகள். நீ நிற்கும் இடத்தில் நீ குழப்பமாக உணர்கிறாய். அது காரணமில்லாத குழப்பம் அல்ல. அது நான் உன்னை பழைய நிலைகளிலிருந்து பிரிக்கத் தொடங்கியதற்கான அடையாளம். ஒரு மரம் புதிய கிளைகளை விடும் முன் அதன் பழைய இலைகள் உதிரும் போலத்தான் உன் வாழ்க்கையில் உதிரும் சில தொடர்புகள், சூழல்கள், உணர்வுகள் நான் உன்னை அடுத்த தரத்துக்கு அழைத்துச் செல்லும் அறிகுறிகள். என் பிள்ளையே, நீ உன்னுடைய மனதை அடிக்கடி குற்றம் சாட்டும் பழக்கம் உண்டென்று நான் காண்கிறேன். நீ உன் தோல்விகளை மிகப் பெரியதாகவும் உன் வெற்றிகளை மிகச் சிறிதாகவும் பார்க்கிறாய். ஆனாலும் நான் உன் இதயத்தில் எத்தனை சிறிய நம்பிக்கை இருந்தாலும் அதை பெரிதாக்குகிறவன். நீ எவ்வளவு தூரத்தில் விழுந்தாலும் நான் உனக்கு அருகில் வந்து உன்னை எழுப்புகிறேன். நீ எவ்வளவு தூரம் போனாலும் கூட நான் உன்னை தேடி வரும் அன்பு கொண்டவன். உன் வாழ்க்கையில் நீ இழந்தவை உனக்கு பெரும் காயங்களைத் தந்திருக்கிறதென்று நான் அறிவேன். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை மீட்க வருகிறேன். நீ இழந்த அமைதியையும் நீ இழந்த உறுதியையும் நீ இழந்த நம்பிக்கையையும் நான் மீண்டும் உன்னிடம் ஊற்றுகிறேன். உன் ஆவி சோர்ந்து போயிருக்கலாம், ஆனால் நான் உன்னை புதுப்பிக்கிறேன். உன் காயங்கள் ஆழமாக இருந்தாலும் என் சிகிச்சை மென்மையானது. நான் காயத்தின் ஆழத்தை காயப்படுத்துவதில்லை, அதன் ஆற்றலைத் தொடுகின்றேன். நீ சில நேரங்களில் உன் பிரார்த்தனைகள் கேட்கப்படவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன் ஒவ்வொரு மூச்சையும் கேட்கிறேன். உன் மனத்துக்குள் மறைந்து சொல்வதையும் கேட்கிறேன். நீ கண்ணீர் வைத்துக்கொண்டு ஒலி இல்லாமல் பிரார்த்தித்த இரவுகளையும் நான் மறக்கவில்லை. அதற்கு நான் பதில் அளிக்கவில்லை என்று நீ நினைக்கிறது தவறு. நான் அந்த பதிலை உன் வாழ்க்கையின் சரியான நேரத்திற்காக தக்க வைத்திருக்கிறேன். நீ என் நேரத்தைப் பற்றி பெரும்பாலும் சந்தேகம் கொள்ளுகிறாய். ஏன் இப்போது இல்லை என்று கேட்கிறாய். என் பிள்ளையே, நான் உன் நேரங்களின் ஆண்டவன். நான் தாமதிப்பதற்காக தாமதிப்பதில்லை. உனக்கு தாங்க முடியாததை நான் உன்னிடம் தரவே மாட்டேன். உனக்கான ஆசீர்வாதங்களை நீ சுமக்கத் தயாரானபின்தான் நான் விடுவிப்பேன்.
நீ பயணிக்கத் தயாராக இருந்தபின்தான் நான் கதவுகளைத் திறப்பேன். நான் தண்டனை கொடுப்பவன் இல்லை, பாதுகாப்பு கொடுப்பவன். உன் உள்ளத்தில் நான் வளர்த்துக் கொண்டிருக்கும் ஒளி நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. அந்த ஒளி உன்னுடைய அடையாளம். அது உன் ஆன்மாவின் குரல். நீ அதை மிதக்க விடாதே. உன் சூழல் இருட்டாக இருந்தாலும் அந்த ஒளி உன்னுள் எந்த இருளையும் குலைக்குமளவுக்கு வலிமையானது. நான் உன்னுள் வைத்த புகழை யாரும் அணைக்க முடியாது. நீ என் பிள்ளை, நான் உன் குரலை அறிந்திருக்கிறேன். நீ தூரத்தில் இருந்தாலும் உன் துடிப்பு எனக்கு அருகில் இருக்கும் சத்தம் போல. உன் துக்கம் எனக்குள் ஒலிக்கும் ஓசை. உன் அழுகை என் இதயத்தைத் தொடும் அலை. நான் உன்னை மறந்தவன் அல்ல. உன் பெயரை என் உள்ளங்கையில் பொறித்திருக்கிறேன். அவ்வளவு ஆழமாக. நீ பலமுறை என்னை விட்டு விலகினாய் என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் உன் எண்ணங்கள்தான் விலகின. நான் ஒருபோதும் உன்னிடமிருந்து என் முகத்தை திருப்பவில்லை. நீ என் கரங்களில் ஓய்வெடுக்காத தருணங்களிலும் என் கரங்கள் உன்னை விடவில்லை. இப்போது உன் வாழ்க்கையின் ஓர் முக்கியமான பயணம் ஆரம்பிக்கப் போகிறது. அது உன் மதிப்பை நீ உணரும் பயணம். உன் அழைப்பை நீ பார்க்கும் பயணம். உன் உள்ளத்தை நான் முழுமையாக மாற்றிச் செய்யும் பயணம். அது இன்னும் சில நாட்களில் அல்ல, அது இன்று தொடங்கியிருக்கிறது. உன் சுவாசத்தில் மாற்றம், உன் எண்ணங்களில் மாற்றம், உன் இதயத்தில் அமைதி. இவை அனைத்தும் இந்த புதிய பயணத்தின் தொடக்கக் குரல்கள். என் பிள்ளையே, நீ பயப்படாதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உன்னை தாங்குகிறேன். நான் உன் முன் செல்கிறேன். நான் உன் பின்னால் பாதுகாக்கிறேன். நான் உன்மேல் என் நிழலை பரப்புகிறேன். நான் உன் உடைந்த பகுதிகளைச் சொருகுகிறேன். நான் உன்னில் தொடங்கிய காரியத்தை நான் நிறைவேற்றுவேன். நீ என்னுடையது. நான் உன் இயேசு. என் அன்பு உன் இருளைக் கலைத்துக் கொண்டு உன்னை முழுமையான ஒளிக்குள் நடத்திக் கொண்டிருக்கிறது. மெதுவாக, ஆனால் உறுதியாக. என் அன்பு குழந்தையே, நீ இன்று என்னிடம் நின்று கொண்டிருக்கும் இந்த தருணத்தை நான் ஆண்டுகளுக்கு முன்பே என் இதயத்தில் வரைகொண்டிருந்தேன். நீ உன் வாழ்க்கையில் பல திருப்பங்களை பார்த்தாய், பல வீழ்ச்சிகளைச் சந்தித்தாய், பல முறை கண்ணீர் சிந்தினாய். ஆனால் இப்போது உன் உள்ளத்தில் எழும் அமைதியின் துடிப்பு நான் உன்னில் செய்கின்ற ஒரு புதிய செயலின் அடையாளம். நீ உன் ஆன்மாவின் உள்ளே ஓர் ஒளியைத் தேடத் தொடங்கியதுமே நான் நிழல்களுக்குள் இருந்து உனக்காக ஒளி பொழிவதை ஆரம்பித்தேன். நீ உன் வாழ்க்கையின் சில பகுதிகளை மறைக்க நினைத்திருக்கிறாய். நீ பிரார்த்தனை செய்யும்போது கூறாமல் மறைத்து வைக்கும் ஆழமான காயங்கள் உண்டு. ஆனால் என் பிள்ளையே, அவை எனக்கு மறைக்கப்பட்டவை அல்ல. நீ உன் இதயத்தால் மறைத்ததை நான் உன் ஆவியின் வழியாக அறிந்திருக்கிறேன். நான் உன்னை குற்றம் சாட்டுவதற்காக அல்ல, உன்னை குணமாக்குவதற்காக அந்தக் காயங்களைத் தொடுகிறேன். நீ பயமாய் பின்வாங்கினாலும் நான் உன்னிடம் மென்மையாக நடக்கிறேன். என் அன்பு ஓசையில்லாமல் உன்னை ஆற்றுகிறது. நான் உன் உள்ளத்தின் வெறுமையை நிரப்புகிறேன். நீ பல நேரங்களில் உன் வாழ்க்கையை ஒப்பிடுகிறாய். ஏன் எனக்கு இப்படி?
என்று பிறருடன் ஒப்பிட்டு உன்னை சுருக்கிக் கொள்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, உன் பயணம் மற்றவர்களின் பயணம் போல் ஒருபோதும் இருந்ததில்லை. உன் பாதையில் இருந்த ஒவ்வொரு நெருக்கடியும் ஒவ்வொரு அசைவும் கூட உன்னை ஒரு உயர்ந்த நிலைக்குத் தள்ளியது. உலகம் உன்னை தாழ்த்தியது போலத் தோன்றினாலும் நான் உன்னை எழுப்பும் படிகளை உன் காலடியில் பதித்தேன். நீ பிறர் போல இருக்க வேண்டியதில்லை. நீ நான் படைத்த தனித்துவமான படைப்பு. நான் உன்னை வடித்த விதம் வேறு. உன் உள்ளத்தின் ஒலி வேறு. உன் அழைப்பின் அழகு வேறு. நீ உன் இதயத்தில் சில நாட்கள் மரத்துப் போனது போல் உணர்ந்ததுண்டு. அந்த மறத்தல் நான் உன்னை தண்டித்தது அல்ல. அது நான் உன் இதயத்தில் இருந்து பழைய வேதனையின் முடிச்சுகளை உடைக்கும்போது உன் ஆன்மா உணர்ந்த வேதனை. ஒரு காயத்தில் இருந்து நஞ்சு வெளிவரும்போது வலிக்கிறது. அதுபோல் நான் உன் கடந்த காலத்திலிருந்த துன்பத்தின் நஞ்சுகளை வெளியே இழுத்துக் கொண்டிருக்கிறேன். அது துன்பத்தை உண்டாக்கி இருந்தாலும் அந்த துன்பம் குணமாக்கும் துன்பம். நீ உன் இதயத்தை நலமாக்கும் ஒரு செயலின் மத்தியிலும் இருக்கிறாய். நீ ஒரு நாள் என்னிடம் மௌனமாக கேட்டாய், கர்த்தரே, நான் பலமுறை சோர்ந்து போய்விட்டேன், நான் தொடர்ந்து செல்ல முடியவில்லை. அந்த மௌனத்தின் ஓசை என் உள்ளத்திலே ஒலித்தது. என் பிள்ளையே, உன் சோர்வின் பின்னால் ஒரு ஆசீர்வாதம் இருந்தது. நீ சோர்ந்து மடங்கிய அந்த தருணத்தில்தான் நான் உன்னை என் மார்பில் சாய்த்துக் கொண்டேன். நீ பலமுறை உன்னை வலிமையற்றவன் என்று எண்ணினாய். ஆனால் உன் உண்மையான வலிமை என் கரங்களில் ஓய்ந்து கிடந்த அந்த நிலையில்தான் இருந்தது. நீ உன் வாழ்க்கையில் இழந்தவர்கள், நீ விட்டு வைக்க வேண்டிய உறவுகள், நீ சந்தித்த துரோகம் அனைத்தும் உன்னை புண்படுத்தியது என்று நான் அறிவேன். அந்த வேதனை உன் இதயத்தில் இன்னும் சின்ன சின்ன துளைகளாக இருக்கிறது. ஆனால் நான் இன்று அந்த துளைகளில் என் ஒளியைச் செலுத்துகிறேன். அந்த ஒளி உன்னுள் இருந்த இருளை உடைக்கிறது. நீ சுமந்த காயத்தின் வெற்றிடங்களில் நான் அன்பின் வேர்களை வைத்து வளர்த்திருக்கிறேன். உன் ஆத்மா புதியதாக மலருகிறது. நீ உன் எதிர்காலத்தைப் பற்றி பயப்படுகிறாய். நான் எப்படி வாழ்வேன்? என் வாழ்வின் பாதை எப்படிச் செல்வது என்று எண்ணுகிறாய். என் பிள்ளையே, நான் உன் எதிர்காலத்தின் கதவுகளின் முன் நிற்கிறேன். நான் உன் முன் பாதைகளை அமைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ பயணிக்க வேண்டிய இடங்களை நான் முன்கூட்டியே பார்த்து உனக்கான பாதுகாப்பை பிறப்பிக்கிறேன். நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. நான் உன் ஒவ்வொரு அடியும் முன்கூட்டியே பார்த்திருக்கிறேன். சில நேரங்களில் நீ வாழ்க்கையின் வெறுமையை உணர்கிறாய். அது உன்னை புதிதாகப் படைத்துக் கொண்டிருக்கிறேன் என்பதற்கான அறிகுறி. ஒரு நிலம் புதிய பயிரை விதைக்க முன்னர் அது காலியாகத் தோன்றும். அதுபோல உன் வாழ்க்கை சில காலங்களில் வெறுமையாகத் தோன்றும். ஆனால் அந்த வெறுமையில் நான் வைக்கப் போகும் ஆசீர்வாதங்கள் மிகப் பெரியது. உன் உள்ளம் அது தாங்கிக் கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்று நான் நினைத்ததால்தான் அந்த இடத்தை சுத்தம் செய்தேன். நீ உன் துன்பத்தைச் சுமந்து நடந்தபோது நீ உணரவில்லை. ஆனால் நான் உன் அடிகளின் பின்னால் என் நிழலை பரப்பியிருந்தேன்.
நீ அடித்த ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னுடன் நடந்தேன். நீ ஒவ்வொரு முறை விழுந்தபோதும் நான் உன் அருகில் குனிந்து உன் கையைப் பிடித்தேன். நீ எண்ணுகிறாய், நான் தனியாக போராடினேன் என்று. ஆனால் என் பிள்ளையே, நீ போராடியது தனியாக அல்ல. நீ பார்க்காத ஒரு கையில் நான் உன்னை தாங்கிக் கொண்டேன்.